அளவுக்கு அதிகமாக ஆசைப்படவே கூடாது. அது எப்படின்னா, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா, தினமும் 6 மணி நேரம் தான் உழைக்கணும், 8 மணி நேரம் தான் உழைக்கணும்னா அவ்வளோ நேரம் தான் உழைக்கணும். இந்த ஓவர் டைம் பார்த்து நிறைய பணத்துக்கு ஆசைப்பட்டு ஓவர் டைம் பார்க்குறது, அதனால உனக்கு இழப்பு தான் ஏற்படும். அளவுக்கு அதிகமான ஆசை வந்து உனக்கு இழப்பு தான். எப்படி தெரியுமா? உனக்கு பணம் கிடைக்கும், ஆனால் நீ எப்படி பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தினமும் 8 மணி நேரமோ அல்லது 6 மணி நேரமோ செலவழிக்கணுமோ, அதே மாதிரி நீ வீட்டில் உன்னுடைய குடும்பத்தாரோட நேரம் செலவழிக்க வேண்டும். அதுவும் உனக்கு ஒரு பணத்தை போல் ஒரு செல்வம் தான். உன் வீட்டாரோட, உன் குழந்தைகளோட, உன் மனைவியோட, உன் கணவனோட நீ நேரத்தை செலவழிக்கிறல்ல, அதுவும் உனக்கு கிடைக்கிற ஒரு செல்வம். அதை நீ இழந்துடக்கூடாது. அப்போ பணம் தான் செல்வம் நீ நினைக்கிற அந்த மூட நம்பிக்கை இருக்குது பாருங்கள், பணம் தான் உண்மையான செல்வம் அப்படின்னு நினச்சிட்டு நீ வந்து ஓவர் டைம் பார்த்து வீட்டில் குடும்பத்தாரோட நேரம் செலவழிக்காமல் அப்படி போகிறல, அப்போ அது உனக்கு இழப்பு. அப்போ உன்னுடைய பேராசை தான், பணத்தின் மீதான பேராசை தான் உனக்கு பெரும் நஷ்டத்துக்கு காரணமாக இருக்குது. உனக்கு குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கிற அந்த வாய்ப்பு உனக்கு கிடைக்கல. இன்றைக்கி நீ வாழ்றியா, இந்த நிமிடம் தான் உனக்கு முக்கியம், உனக்கு வந்து உண்மை. நாளைக்கு நீ உயிரோடு இருப்பியா மாட்டியாங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது அடுத்த நிமிடம் என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அப்போ இந்த நிமிடம், இந்த நிமிடத்தின் தொடர்ச்சி அடுத்த நிமிடம், அதை வந்து ஒழுங்காக பார்க்கணும். இன்னைக்கு உள்ள வாழ்க்கை, இன்னைக்கு வாழ்க்கை நம்ம இன்னைக்கு நாம் உயிரோடு இருக்கிறோம், இன்றைக்கி நாம் வாழ்ந்தோமா, அதுதான் கேள்வி. படுக்க போகும்போது, நீ இரவு தூங்க போகும்போது இன்னைய வாழ்க்கையை நீ வாழ்ந்தியா, அதுதான் உனக்கு கேள்வி. அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். அப்படி இல்லாமல் நான் வந்து ஓவர் டைம் பார்த்துட்டு 5 வருஷம் கழிச்சு தான் நான் வாழ்க்கை ஒழுங்காக வாழ்வேன், இன்னைக்கு நல்லா பணத்தை சம்பாதிச்சுட்டு அப்புறமா நான் வாழ்வேன், அப்படி கிடையாது. இன்றைக்கி நீ வாழ்ந்தியா, பருவம் சார்ந்து உனது வாழ்க்கையை நீ அனுபவிக்க வேண்டும். எதையும் தள்ளி போடாத, எதையும் தள்ளி போடாத. ஏதோ ஒரு விஷயத்துக்கு மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு மற்ற விஷயத்தை வந்து இழந்துடாத. அதை வந்து அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. எல்லாத்தையுமே அளவாக அனுபவிக்கணும். ஏதோ ஒரு விஷயத்தை அளவுக்கு அதிகம், பணத்தை நீ அளவுக்கு அதிகமாக ஆசைப்படும் போது பணத்துக்காக நீ நிறைய விஷயத்தை இழந்துருவ. அப்புறம் எதுக்கு தான் பணத்தை சம்பாதிக்கிற? அர்த்தமில்லாத காரணத்துக்காக வெறும் பணத்தை மட்டுமே சம்பாதிச்சு நிறைய என்கிட்ட பணம் இருக்குன்னு சொல்லிக்கிறதுல என்ன ஒரு நியாயம் இருக்க போகுது? என்ன அதில் உண்மை இருக்க போகுது? அர்த்தமே கிடையாது. அதனால் இன்றைய வாழ்க்கைக்கு இன்றைக்கி கொஞ்சம் பணம் தேவை, அதை வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் வாழணும், சந்தோஷமாக வாழணும். அதனால் எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கணும். நண்பர்களுக்கு முக்கியத்துவம், வெறும் குடும்பம், அதுக்காக குடும்பம் மட்டுமே போதாது. குடும்பமும் நண்பர்கள், உறவினர்கள், விளையாட்டு விளையாடணும், ஆடணும், பாடணும், கதை சொல்லணும், உடற்பயிற்சி செய்யணும், அப்புறம் வேலை செய்யணும், தொழில் செய்யணும். இப்படி எல்லா மனித வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய நடைமுறைகள் இருக்குது, நிறைய பிரிவுகள் இருக்குது. எல்லா பிரிவும் போய் நம்ம பார்க்கணும். ஒரே விஷயத்தை போய் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு 8 பீரியட் இருக்குன்னா ஒவ்வொரு பீரியடும் ஒவ்வொன்றா கற்றுக் கொடுப்பாங்க. ஒரே தமிழ் பாடத்தை மட்டுமா 8 பீரியடும் கற்றுக் கொடுத்துட்டே இருப்பாங்க? அப்படி கிடையாதுல்ல. காலைல தமிழ் பீரியடு, அப்புறம் ஆங்கில பீரியடு, அப்புறம் கணிதம், அப்புறம் உடற்கல்வி, அப்புறம் ஓவியம், அப்புறம் சமூக அறிவியல் இருக்குல்ல, சயின்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாடத்தையும் அது இதுக்கும் ஒரு அது மாதிரி தான் மனித வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நீ ஒவ்வொரு நாளும் கற்றுக்கணும். ஒரே ஒரு விஷயத்த முழு நாளும் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படின்னா அப்போ மற்ற விஷயம்லாம் உனக்கு கிடைக்காம போயிடும். வெறும் ஒரு பாடத்தை மட்டும் பள்ளிக்கூடத்தில் தினமும் சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா மற்ற பாடம்லாம் உனக்கு தெரியாமல் போயிடும். இல்லை, எப்போவுமே வந்து பன்முகத்தன்மை இருக்கணும், பன்முக பங்களிப்பு இருக்க வேண்டும், பன்முகத்தனமான ஒரு பங்களிப்பு இருக்க வேண்டும். ஒரே விஷயத்தை மட்டுமே பண்ணாமல் உன் வாழ்க்கை என்பது உனக்கு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு அறிவு இருப்பவராக நீ இருக்க வேண்டும். அது ஓவர் டைம் பார்த்து உழைச்சாக்கா 30 நாளில் சம்பாதிக்க வேண்டிய காசை 15 நாள்லேயே நான் சம்பாதிச்சிருவேன். அப்போ அப்படி தான் நிறைய பேர் கணக்கு போடுவாங்க. அதாவது 30 நாள் சம்பாதிக்கிற காசை நான் ஓவர் டைம் பார்த்தா 15 நாள்லேயே நான் சம்பாதிச்சிருவேன் அப்படின்னு நினச்சி நான் என்ன பண்ணுவாங்க, ஓவர் டைம் பார்ப்பாங்க, ஓவர் டைம் பார்த்துட்டே இருப்பாங்க, வாழ்நாள் முழுதும் ஓவர் டைம் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படின்னா அதனால் அவங்களுக்கு என்ன ஆகுதுனாக்கா வெறும் பணத்தை தான் அவங்களால சம்பாதிக்க முடியுமே தவிர வேறு விஷயங்களை சம்பாதிக்க முடியாது. அனுபவங்களை சம்பாதிக்கணும். பணத்தை சம்பாதிக்க பணம் மட்டுமே சம்பாதிப்பதற்கு உரியது கிடையாது. அனுபவங்களை சம்பாதிக்க வேண்டும், அறிவை சம்பாதிக்க வேண்டும். அதுதான் வந்து உண்மையான ஒரு சம்பாத்தியம். வெறும் பணத்தை மட்டுமே சம்பாதிக்கிறது உண்மையான சம்பாத்தியமே கிடையாது. அதனால் அனுபவங்களை சம்பாதிக்கணும், அன்பை சம்பாதிக்கணும், அறிவை சம்பாதிக்கணும், உறவுமுறையை சம்பாதிக்கணும், இப்படி ஆரோக்கியத்தை சம்பாதிக்கணும். இப்படி நிறைய சம்பாத்தியங்கள் இருக்குது. பணம் மட்டும்தான் சம்பாத்தியம்னு நினச்சிக்கக்கூடாது. அதுதான் முட்டாள்தனங்கிறது. போதும், இது போதும், எனக்கு இது போதுங்க, என்னால் ஓவர் டைம் பார்த்து 30 நாள் சம்பாதிக்கிறத 15 நாள்லேயே என்னால் சம்பாதிக்க முடியும், ஆனாலும் அது வேண்டாம், எனக்கு இது போதும், நான் 30 நாளில் சம்பாதிக்கிறத 30 நாள்லேயே நான் சம்பாதிச்சிக்கிறேன், என்னால் 15 நாளில் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை, இன்றைக்கி எனக்கு இவ்வளோ போதும், அதுவே எனக்கு பெரிய விஷயம், இன்றைக்கி எனக்கு இவ்வளோ கிடச்சிது அதுவே எனக்கு பெரிய விஷயம், அதுவே எனக்கு, அதையே நீ பெருசாக நினைக்கணும். எளிதாக எனக்கு இன்றைக்கி வந்து ஓவர் டைம் பார்க்காம எனக்கு என்ன கிடைக்குதோ அதுவே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது, அதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்முகத்தன்மையோட எல்லா வித அனுபவங்களோடையும் சம்பாதிக்கணும், எல்லாத்தையும் சம்பாதிக்கணும். அனுபவங்கள் பன்முகத்தன்மை கொண்ட அனுபவங்களை நம்ம சம்பாதிக்கணும். ஒரே மாதிரியான அனுபவத்தை மட்டுமே நிறைய சம்பாதிச்சிட்டு இருக்கக்கூடாது, அது வந்து நல்லது கிடையாது.